ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தனியன்ல பதினேழாவது பாட்டு பார்க்கலாம். மற்ற ஒரு தவமும் வேண்டா மணிமதில் இலங்கை மூதூர் செற்றவன் விசையப்பாடல் தெளிந்து அதில் ஒன்று தன்னை கற்றவர் கேட்போர் நெஞ்சில் கருதுவோர் இவர்கள் பார்மேல் உற்று அரசாழ்வர் பின்னும் உம்பராய் வீட்டில் சேர்வர் சேர்வார். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். மற்ற ஓர் ஒரு தவமும் வேண்டா, வேற எந்த விதமான ஒரு தவமும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்றாங்க. மணிமதில் இலங்கை மூதூர் செற்றவன் விசையப்பாடல் தெளிந்து, மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட மதிலை கொண்டுள்ள மிக பழமை வாய்ந்த இலங்கை என்னும் ஊர், அதன் அதனை அழித்தவன் செற்ற செற்று செற்றவன் அப்படின்னா செறுதல் அப்படின்னா சினம் கொண்டு அழித்தல் அப்படின்னு அர்த்தம். செற்றவன் விசையப்பாடல் தெளிந்து, அதாவது வெற்றி பாடல். அத இந்த இடத்துல இலங்கையை ஏன் மூதூர் அப்படின்னு சொல்றாங்க, ரொம்ப பழமை வாய்ந்த ஊர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, உம் அதாவது பிரம்மாவின் மானசீக புத்திரர்கள் பத்து பிரஜாபதிகள்ல ஒருத்தர் தான் வந்து விஸ்ரசவஸ். அந்த விஸ்ரசவ இது புலஸ்தியன், அந்த புலஸ்தியனுடைய பிள்ளை தான் விஸ்ரஸ்ரவஸ். அந்த விஸ்ரஸ்ரவசுக்கு பிறந்த பிள்ளை தான் ராவணன். அப்பேற்பட்ட பழமை வாய்ந்த ஊர். ஏன்னா இது ரெண்டு பேரு விஸ்வஸ்ரவஸ்க்கு வந்து ரெண்டு மனைவி, ஆக்சுவலா நாலு மனைவிமார்கள். அதுல ரொம்ப பிரபலமா சொல்றது இடவிடாவும் கைகசியும் தான். அந்த இடவிடாக்கு பிறந்தது அவங்க தான் இவரு குபேரன். ஆஹ் கைகசிக்கு பிறந்தது இவரு நாலு பேரு. அதுல அவங்க சொல்லியிருப்பாங்க, அதாவது விஸ்வஸ்ரவஸ் வந்து சொல்லுவாரு, ஒரு ராட்சச குலத்தை சேர்ந்த ஒரு பெண் அந்த கைகசிங்கிறவ, அவ கிட்டக்க பிறக்கும் போதே சொல்லுவாரு, இந்த மாதிரி தயவு செய்து நான் நம்ம ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தை ராட்சச குணம் கொண்டுள்ளதாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. உடனே இல்ல இல்ல அந்த பொண்ணு, அதாவது சுமாலி அப்படிங்கிற ஒரு ராட்சசன் அந்த கைகேசியை அனுப்புவான், நீ வந்து இந்த இவரோ இவரோட நீ குடுத்தனம் நடத்தினேன்னா கல்யாணம் பண்ணினேன்னா உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி பெரிய யாக யஜ்யங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் கைகேசி வந்து ராவணன், கும்பகர்ணன், சூர்பனகை, விபீஷணன் அப்படின்னு நால்வரை பெற்றெடுப்பா. அப்பவே அவர் சொல்லுவாரு, உனக்கு கடைசி பிள்ளை மட்டும்தான் வந்து பிராமண குணத்துல கொண்டவனா இருப்பான், மற்ற மற்றவர்கள்லாம் ராட்சசர்களாக இருப்பாங்கன்னா பரவாயில்லன்னு சொல்லிதான் அவ கல்யாணமே பண்ணிப்பா. எதுக்கு இதை சொல்ல வரேன், அப்பேற்பட்ட ஆஹ் பழமை வாய்ந்த இலங்கை. ஏன்னா ராவணனுக்கு முன்னாடி குபேரன் தான் இலங்கையை ஆட்சி செய்து கொண்டிருப்பான். அப்போ வந்து இவன் ராவண ராட்சச குலம் மேலோங்கி இருக்கணும் அப்படின்னு கேட்கறதுனால குபேரன் அதை விட்டுட்டு கைலாசத்துக்கு போறதுதான். அப்படிதான் புராண கதைகள் வரும். அப்பேற்பட்ட பழமை வாய்ந்த ஊர் அப்படிங்கறதுனால மூதூர் அப்படின்னு சொல்றாங்க. மூதூர் செற்றவன் விசையப்பாடல். ஜ அப்படின்னாலே ஜம் அப்படின்னாலே எழும்புவது அப்படின்னு பார்த்தோம்ல, தாமரைக்கு அதனாலதான் பங்கஜா நீரஜா ஜலஜா அப்படின்லாம் பேர் இருக்குன்னு பார்த்தோமே. அதனால இங்க ஜ ஜெய் அப்படின்னாலே ஜெயிப்பது அப்படின்னு அர்த்தம். விஜய் அப்படின்னா ரொம்ப ஈடு இணை இல்லாத வெற்றியை கொண்டது கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த விஜய அப்படிங்கிறது தான் விசயப்பாடல் அப்படின்னு தமிழாக்கம் செய்து வந்திருக்கு. இதுல அதில் ஒன்றா ஒன்றே ஒன்றாவது கற்றவர் கேட்போர் நெஞ்சில் கருதுவோர் இவர்கள் பார்மேல் உற்று அரசாழ்வர். ஒன்னே ஒண்ணு ஒரு பாடல் கம்பராமாயண பாடல், ராமாயண பாடல். கம்பராமாயணம் அங்கே நம்ம தமிழ்ல சொல்றோம். பொதுவாவே ராமாயண பாடல் கருத்துக்களை கே கற்றவர்களோ கேட்பவர்களோ நெஞ்சில் கருதுவர்களோ இந்த உலகத்துல அரசாழ்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்மெல்லாம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம், ஆனா அரசாட்சி எல்லாம் செய்யலையே அப்படின்னா நம்ம கேட்கறதுக்கும் இதுல வந்து மனத்தில் இருத்தி அதை வந்து இதன்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு அதுக்கு பிரயத்தனம் பண்ணி அதன்படி நடப்பவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நம்ம இதெல்லாம் இந்த பாட்டெல்லாம் கேட்கறோம்னா நம்ம வந்து இதை கேட்டுட்டு இதுல தமிழ் இதுல இருக்கக்கூடிய தமிழோ அல்லது இதுல இருக்கக்கூடிய அவரவர்களுக்கு பிடிச்ச விஷயங்களையே கேட்டுட்டு நம்ம போயிடுறோம். நம்ம இதன்படி தர்மப்படி வாழறோமான்னு கேட்டா இல்ல. ஏன்னா அப்படி வாழ்ந்திருந்தோம்னா நம்ம அரசர்களாக ஆவோம்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம பொதுவாகவே சொல்லுவாங்கல்ல, அதாவது திருமுறை பன்னிரு திருமுறைகளா இருக்கட்டும், நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களா இருக்கட்டும், இது எல்லாமே அவ யாருக்கு பாடும் பொழுது பக்தி பரவசத்துல கண்ணீர் மல்க அவங்க பாடுறாங்களோ, அவங்க வந்து இரண்டரை கலக்குறாங்களோ, அவங்களுக்கு எப்படி ஆஹ் ஒரு தெய்வீக ஒரு ஒரு சித்து விஷயங்கள்லாம் கைகூடித்து இல்ல. அவங்க பாடினவங்க அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர்கள் எல்லாம் ஆஹ் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடத்தி காமிச்சாங்கல்ல, அந்த இதெல்லாம் நமக்கும் நடக்கும். எப்போ அவர்கள் பாடின அதே பக்தியோட நம்ம பாடினா. அந்த மாதிரி ராமாயணத்தை கம்பர் எவ்வளவு ஒரு பக்தியோட எழுதியிருப்பாரோ அதே அளவு பக்தியோட நம்ம அதை படிச்சா உற்று அரச ஆழ்வர் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு நடக்கலையே அப்படின்னா நம்மளுடைய வினை பயனும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கும், அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. பின்னும் உம்பராய் வீட்டில் சேர்வார் அப்படின்னா அப்ப இருக்கிற இரு வினைகள் நம்ம நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம இது நடக்குமா அப்படின்னா பாவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிக்கும்னு அர்த்தம். நம்ம கேட்கறதன் மூலமா நம்ம வந்து இதன்படி நடக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும்ல, அத அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மற்ற ஒரு தவமும் வேண்டா மணிமதில் இலங்கை மூதூர் செற்றவன் விசய பாடல் தெளிந்து அதில் ஒன்று தன்னை கற்றவர் கேட்போர் நெஞ்சில் கருதுவோர் இவர்கள் பார்மேல் உற்று அரசாழ்வர் பின்னும் உம்பராய் வீட்டில் சேர்வார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.